நீங்கள் கேட்கவிருப்பது தேசம்மா சிறுகதை தொகுப்பிலிருந்து Rajathi Raja. எழுதியவர் கா. அரவிந்த் குமார். ஒலி வடிவில் வழங்குபவர் Juni Srinivasan. எங்கிட்ட மோதாதே நான் ராஜாதி ராஜனடா, வம்புக்கு இழுக்காதே நான் வீராதி வீரனடா, ஒரு தப்பாட்டம் என்கிட்ட ஆடாதே, அப்புறமா குட்டுப்பட்டு ஓடாதே. ரஜினி நடித்த ராஜாதி ராஜா படத்தின் பாடல் மிக பலமாக ஒலித்துக் கொண்டிருந்தது. இது வழக்கமான ஒன்றுதான். வீட்டு வரவேற்பறை சுவரில் மாட்டப்பட்டிருந்த அகன்ற திரையில் அந்த பாடல் ஒலித்துக் கொண்டிருப்பதும், குறிப்பிட்ட இடத்தில் பாடல் நிற்பதும், மீண்டும் முதலிலிருந்து ஒலிக்கத் தொடங்கி அதே இடத்தில் வந்து நிற்பதும் எப்போதும் நடக்கும். கண்களில் நீர் கோர்த்தபடி கையில் ரிமோட்டுடன் திரையை பார்த்து கொண்டிருந்தாள் சரளா. எப்படியும் 50 தொடுகிற வயது இருக்கும் சரளாவுக்கு. புதுவண்ணாரப்பேட்டை எழில் நகரில் எல்லா வசதிகளுடனும் கூடிய வீட்டில் அவர்கள் தற்போது வசித்து வருகின்றனர். ஆனால் 30 ஆண்டுகளுக்கு முன்னால் சரளா இருந்தது நாகூரார் தோட்டத்தில் சிறிய ஓலை குடிசை வீட்டில். குடிப்பழக்கத்துக்கு அடிமையான அப்பா தவறிவிட அம்மா கருவாடு காய வைத்து அதில் வரக்கூடிய வருமானத்தில் குடும்பத்தை காப்பாற்ற போராடிக் கொண்டிருந்தாள். அண்ணன் கன்னியப்பன் தலையெடுத்த பிறகுதான் வீட்டில் நல்ல சாப்பாடே சாப்பிட முடிந்தது. நன்றாக படிப்பு வந்தும் தொடர்ந்து படிக்க இயலாத சூழ்நிலையில் கடல் தொழிலுக்குள் இறங்கினான் கன்னியப்பன். கட்டுமரத்தில் மீன் பிடிக்க
Sample complete. Ready to continue?